ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஆறு இச்சொல்லுக்கு இரு பொருள் தருகன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ ஆறுதல் நதி, நதி எண், பொறுத்தல் மனம், நதி கடல் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஆறுக்கு வந்து ஆறுங்கிறது நதியையும் குறிக்கும், ஆறுங்கிறது ஒரு எண்ணுக்கும் வரும். அதே மாதிரி தனி, இது ஓல்டு புக்கில் இருக்குது. ஆறு என்பதற்கு தனி என்ற ஒரு பொருளும் உண்டு. ஆப்ஷனில் வேறு ஏதாவது பார்த்தோம்னா பொறுத்தல்னா என்னது? பொறைனா பொறுமை, பொறுத்தலை குறிக்கும். மனம்ங்கிறது உள்ளத்தை குறிக்கும். கடலுக்கு வந்து நமக்கு வந்து நிறைய இருக்குது. கடலுக்கு பார்த்தோம்னா அழுவம், நம்ம இது வரைக்கும் புக்கில் உள்ளது வந்து அழுவம், அழுவம்னா கடல். ஆறுகளி, ஆறுகளினாலும் கடல். ஆழி, ஆழினாலும் கடலை குறிக்கும். அப்புறம் நேற்று கூட பார்த்தோம் முன்னீர், முன்னீர்னாலும் கடல். அப்புறம் வந்து சக்கரம், இதுவும் கடலுக்கு வந்து வரும். சக்கரம்ங்கிறது கடலுக்கு வரும். அதுக்கப்புறம் வேறு பார்த்தோம்னா தெண்டிரை, இதெல்லாம் ஓல்டு புக்கில் வரும்னு நினைக்கிறேன். தெண்டிரைனாலும் கடலுக்கு வரும். அதுக்கப்புறம் வாரிதி, மகோததி, இதெல்லாம் புதுசாலாம் ஒன்றும் சொல்லலை, நான் ஒன்று புக்கில் இருக்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டது தான். வாரிதி இதெல்லாம் ஏற்கனவே கொஷினில் கேட்டுட்டாங்க. அடுத்து மகோததி, வாரிதி, மகோததி, இதெல்லாம் வந்து கடலை குறிக்கும் சொற்கள். அடுத்த கொஷின் பார்த்தோம்னா அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மணி மேகலை. ஆப்ஷன் ஏ எட்டு தொகை நூல்களில் ஒன்று மணிமேகலை, பத்து பாட்டு நூல்களில் ஒன்று மணிமேகலை, ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று மணிமேகலை, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று மணிமேகலை. மணிமேகலைங்கிறது எதில் வரும்னா ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று. சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி. இப்போ எட்டு தொகை நூல்னா எட்டு நூல்கள், பத்து பாட்டில் வந்து பத்து நூல்கள். இந்த ஏயும் பியும் தான் நமக்கு வந்து சங்ககால நூல்கள். பதினெண் மேற்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பதினெண் என்றால் பதினெட்டு என்பது வரும். பதினெண் என்பது பதினெட்டு நூல்களை குறிக்கும். பொருத்தமான இணைப்புச் சொல்லுடன் தொடரை அமைக்க. மழை நன்கு பெய்தது டேஸ் எங்களால் விளையாட முடியவில்லை. அப்போ ஆப்ஷன் ஏல மழை நன்கு பெய்தது ஏனென்றால் எங்களால் விளையாட முடியவில்லையா, எனவே எங்களால் விளையாட முடியவில்லையா, மேலும் எங்களால் விளையாட முடியவில்லையா, ஏனெனில் எங்களால் விளையாட முடியவில்லையா. நமக்கு வந்து இந்த ஏனெனில் அப்படிங்கிறதுக்கு இப்போ மழை நன்கு பெய்தது, ஏன் மழை நன்கு பெய்தது அப்படி அப்படிங்கிறதுக்காக ரீசன் இங்கே பின்னாடி வந்தால் மட்டும் தான் நம்ம ஏனெனில் போடணும். ஆனால் மழை நன்கு பெய்து ஏன் நன்கு பெய்தது அப்படிங்கிற ரீசன் வந்து இது இல்லை. அதனால் வந்து ஆப்ஷன் டி வந்து கண்டிப்பாக வராது.
ஏனென்றாலும் அதே மாதிரி தான். அப்போ ஏயும் டியும் கண்டிப்பாக. அப்போ மிச்சம் இருக்கிறது வந்து பி சி ரெண்டுலேயும் தான் ஏதாவது ஒன்று வரணும். எனவே எங்களால் விளையாட முடியவில்லை, மேலும் எங்களால் விளையாட முடியவில்லை. ஸோ ஆன்சர் வந்து எனவே எங்களால் விளையாட முடியவில்லையா. இது வந்து எனக்கே குழப்பு தான் இது ரெண்டுமே. ஸோ எனக்கு சரியாக தெரில. ஸோ ஆப்ஷன் ஒமிட் பண்ணி மிச்சம் ரெண்டில் ஏதாவது சூஸ் பண்ணி இது கரெக்டான ரூல்ஸ் வந்து பார்த்துக்குருங்க. தெரிஞ்சால் நான் போடுறேன். பொருத்தமான இணைப்புச் சொல்லை கண்டறிக. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. ஓகே, அறிவை விட மிகவும் முக்கியமான கற்பனை திறன். எனவே அறிவு என்பது நாம் வருமா, இல்லை ஆகையாலா, அது போலவா, ஏனெனிலா? ஏனெனில் வந்து இப்போ வந்து அது போல் வந்து எதுக்கு யூஸ் ஆகும்? ரெண்டு பொருளை வச்சு இப்போ திருக்குறள்லாம் வந்து ஒப்புமைப்படுத்துவாங்கல்ல, ஸோ அது மாதிரி ரெண்டு இதை வந்து ஒப்புமைப்படுத்தும் போது தான் நமக்கு அது போல் வரணும். அப்போ இது வந்து ஒப்புமையெல்லாம் நமக்கு படுத்தலை, அதனால் இது வந்து கண்டிப்பாக வராது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆகையால், எனவே, ஏனெனில் எல்லாமே கரெக்டாக வர மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து அறிவை விட மிக முக்கியமானது கற்பனை திறன். ஏன் அறிவை விட முக்கியமான கற்பனை திறன் சொல்கிறாங்க ஏன் அப்படிங்கிற ஆன்சர் பின்னாடி வருதான்னு பாருங்க. ஏன்னா அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏனெனில், ஏன்கிற ஒரு கொஷினுக்கு ஆன்சர் வருது. ஸோ ஆன்சர் வந்து ஏனெனில். அறநெறி சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் எவர், யாவர், யாரால், யார்? நமக்கு வந்து ஒரு பாடலை கொடுத்து இல்லை இயற்றியவர், எழுதியவர்னாலே நம்ம பின்னாடி என்ன வரணும்? யார் தான் வரணும். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஐம்பெருங்காப்பியங்கள் என்ன, எது, யாவை, யாது? ஐம்பெருங்காப்பியங்கிறது அஞ்சு நூல்களை குறிக்கும், இப்போ தான் பார்த்தோம். அப்போ அது வந்து பன்மை. ஸோ யாவை தான் ஆன்சர். சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கல். சிங்கம் டேஸ் சரியான சொல். சிங்கம் உருமுமா, சிங்கம் முழங்குமா, சிங்கம் பிளிருமா, சிங்கம் கத்துமா? ஸோ ஆன்சர் என்னது? சிங்கம் முழங்கும். அப்போ எது உருமும்? புலி. புலி உருமும். எது பிளிரும்? யானை. யானை வந்து பிளிரும். கத்தும். எது கத்தும்? ஆடு இருக்குல்ல, ஆடு தான் வந்து கத்தும். இதுவே பசு வந்து கதறும். பொருத்தமான மரபு சொல்லை தேர்ந்தெழுதுக. ஆட்டு டேஸ் வருகிறது. ஆட்டு கூட்டம் வருகிறதா, ஆட்டு மந்தை வருகிறதா, ஆட்டு இனம் வருகிறதா, ஆட்டு நிறை வருகிறதா? நமக்கு வந்து கூட்டம் வந்து கண்டிப்பாக வராது. ஏன்னா அது வந்து மக்களுக்கு தான் கூட்டம், மக்கள் கூட்டம் சொல்லுவோம். நிறை வந்து இங்கே வந்து ஆட்டு நிறை, ஆட்டு நிறை போற்றக்கூடாது. நமக்கு வந்து ஆ நிறை தான் வரும். டக்குன்னு பார்த்ததும் போற்றக்கூடாது, ஆ நிறை தான் வரும். ஏன்னா ஆவண்ணாங்கிறது பசுவை குறிக்கும். இங்கே ஆட்டு அப்படிங்கிறது ஆட்டு, ஆடு இனத்தை குறிக்குது. ஓகேவா, ஆட்டை குறிக்குது. அப்போ இங்கே வந்து ஆ நிறை தான் கரெக்டு. அப்போ ஆட்டு மந்தை தான் ஆடுக்கும் மாடுக்கும் மந்தை வரும். ஆடு மாடு மந்தை, ஆனா பசுவை குறிக்கும். ஸோ ஆண் நிறை வரும். ஸோ இங்கே ஆட்டுக்கு வந்து மந்தை தான் கரெக்டு.
சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். புலியின் இளமை பெயர் என்னன்னு கேட்குறாங்க. புலி பரலா, புலி குருளையா, புலி கன்றா, புலி குஞ்சுவா? நமக்கு ஆன்சர் வந் ஆன்சர் வந்து என்னது? புலி பரல். நமக்கு ஸ்கூல் புக்லேயே இருக்குது. அப்போ குருளைக்கு வந்து என்ன வரும்? சிங்கம். சிங்கத்தோட இளமை பெயர் தான் குருளை, சிங்க குருளை. கன்றுக்கு வந்து நிறைய வரும். கன்றுக்கு வந்து யானை கன்று, யானை, மான் கன்று, அதுக்கப்புறம் வந்து எருமை, பசு, இது எல்லாமே கன்று. யானை, எருமை, மான், பசுலாம் வந்து கன்று வரும். அப்போ குஞ்சு வந்து எதுக்கு வரும்? கோழி குஞ்சு. அவ்வளோதான். கீழ் வருவனவற்றுள் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களை கண்டுபிடின்னு சொல்லியிருக்கிறாங்க. வருவியா, வந்ததா, வந்தாய், வருவாய், வந்தியா, வந்தாயா, வருகிறாய், வருவாய். நம்ம இதை நேற்று நான் இந்த வீடியோவில் தான் பார்த்தோம். இந்த கொஷின் நான் கீழே ஐம்பது வரைக்கும் தான் பார்த்தேன், இது நான் பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து இதை தான் வச்சுருந்தாங்க. வந்தியா வந்துட்டியான்னு இதை கொடுத்துருந்தாங்க. நான் கூட சொன்னேன் வந்தியா வர்றது வந்து வந்தாயா அப்படின்னு வரணும். ஸோ இதுதான் இங்கே வந்து கரெக்டு. வந்தியாங்கிறது வந்தாயா, தியா வந்து தாயா மாறிடுச்சு. ஓகேவா? இங்கே வருவியா வந்ததா வந்து சம்மந்தம் இல்லை. வந்தாய் வருவாய், இது வேறு காலத்தை குறிக்குது, இது வேறு காலத்துக்கு. வருகிறாய் வருவாய், இதுவும் வேறு வேறு காலத்தை கொடுத்துக்கலாம். ஒரே காலமே நம்ம கொடுக்கவே இல்லை. நம்ம கரெக்டானது வந்து ஆப்ஷன் சி தான். வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் டேஸ் என வழங்குகிறோம். கதவு, நிலைப்படி, நுழையும் வழி, வாசல். வாயில்ங்கிறது வாசலை குறிக்கும், நமக்கு தெரியும். பத்தியை படித்து வினாக்களுக்கு உரிய சரியான விடையை தேர்ந்தெடு. முகிலன் பொங்கல் விழா கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான். அங்கு செவலை என்ற காளை இருந்தது. அக்காளையை முகிலனுக்கு மிகவும் பிடிக்கும். அதற்கு தீவனம் வைப்பது அவன் வழக்கம். வீட்டிற்கு புன்புறம் உள்ள பின்புறம் உள்ள தோட்டத்தில் இருந்து காய்கறிகள் பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான். அவன் தாத்தா பாட்டியோடு மகிழ்வாக பொங்கல் விழாவை கொண்டாடுவான். இப்போ கொஷின் பார்ப்போம். முகிலன் யார் வீட்டுக்கு சென்றான்? மாமா வீட்டுக்கா, தாத்தா வீட்டுக்கா, அக்கா வீட்டுக்கா, சித்தி வீட்டுக்கா? ஆன்சர் தாத்தா. தாத்தா வீட்டில் உள்ள காளையின் பெயர் என்னன்னு கேட்குறாங்க. கொற்றன், முகிலன், லட்சுமி, செவலை. என்ன காளை? செவலக்காளை. முகிலன் எவ்விழாவை கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான்? Pongal, Deepavali, Christmas, Bakrid. Answer Pongal. Mugilan தோட்டத்தில் இருந்து எதை பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவானா? பழங்கள், கீரைகள், பூக்கள், காய்கறிகள். ஸோ காய்கறிகள் தான் பறித்து கொடுப்பாப்புல. அடுத்து செவலை என்பது எதை குறிக்கிறது? செவலைங்கிறது காளை, பசு, நாய், பூனை. ஸோ ஆன்சர் காளை.
சொல் பொருள் பொறுத்துக. இங்கிட்டு குருளை, கல், மல்லல், செரு கொடுத்துக்கிறாங்க. இங்கே வந்து மலை, குட்டி, வயல், வளம் கொடுத்துக்கிறாங்க. ஸோ நமக்கு பார்க்கும்போது குருளைங்கிறது குட்டி வரும். ஓகேவா? கல்லுங்கிறது மலை. மலையில் மலையல் மலையெல்லாம் வந்து உடச்சோம்னா கல் வருமா? ஸோ கல்லுக்கு வந்து மலை வரும். மல்லல்னா வந்து வளம், செருனா வயல், செருனா வயல். இதுவே வந்து மல்லலுக்கும் பொழுதா அல்லல்னு இருக்குது. அல்லல்னு வந்துச்சுன்னா அதுக்கு வந்து சேறு வரும். செருனா வயல், அல்லல்னா சேறு, மல்லல்னா வளம். சொல் பொருள் பொறுத்துக. மட்டு, வையம், பேணி, நித்தம் நித்தம். நாள்தோறும் பாதுகாத்தல், அளவு, உலகம். இப்போ பொருத்துவான். மட்டு அப்படின்னா மட்டுக்கு மட்டு அளவு, மட்டுனாலே அளவு, மட்டுக்கோல் அது மாதிரி சொல்லுவாங்களே, மட்டுனா அளவு. வையம்னா உலகம், பேணினா பாதுகாத்தல், நித்த நித்தம்னா நாள்தோறும். இப்போ அப்போ உலகத்துக்கு வந்து வேறு ஏதாவது வருமா அப்படின்னா நமக்கு வந்து நிறையா இருக்குது ஸ்கூல் புக்லேயே. பார்னா உலகம், பார் என்பது உலகம். மேதினி எல்லாம் சிக்ஸ்த்து புக்லேயே வரும் மேதினிலாம். மேதினினாலும் உலகம். புவனம், புவனம்னாலும் உலகம். காசினி, காசினி வந்து நிலத்தையும் குறிக்கும் உலகத்தையும் குறிக்கும். காசினி, தரணி, இதெல்லாம் உலகத்தை குறிக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா வந்து வையம், வையகம், ஞாலம், இதுவும் உலகத்துக்கு வரும். ஓகே, அழிஞ்சிருச்சு. ஓகே, சொல் பொருள் பொறுத்துக. கருணை, மாரி, பூதளம், கும்பி, மலை, உலகம், வயிறு, இரக்கம். இப்போ கருணைனா வந்து இரக்கப்படுறது, மாரினா மலை, பூதளம்னா உலகம், கும்பினா வயிறு. அதே மாதிரி கும்பினாலும் வயிறு, பண்டினாலும் வயிறு, கும்பினாலும் வயிறு, பண்டினாலும் வயிறு. கருணைனா இரக்கம். இதுவே அலினா, அலி என்பதன் பொருள் கருணை. ஓகே, பின் வருவனவற்றுள் சரியான இணைகளை குறிப்பிடு. ஆப்ஷன் ஏ வந்து புல் வந்து புற்கள் கொடுத்துக்கிறாங்க. சொல் சொல்கள், பூ பூக்கள், மாதம் மாதக்கள். ஸோ நமக்கு எது கரெக்டு? புல் வந்து இல் வந்து இர்றா மாறிடும். புல் வந்து புற்கள் கரெக்டு. சொல் வந்து சொல்கள் அப்படியே வந்து நமக்கு வந்து சொற்கள்னு வரணும். இப்படி சொற்கள் வந்துச்சுன்னா கரெக்டு. அங்கே சொல்கள் இருக்கிறனால தப்பு. பூ வந்து பூக்கள்ங்கிறது கரெக்டு. மாதம் வந்து மாதக்கள் கொடுத்துக்க நமக்கு மாதங்கள் இங்கு வரணும். மாதங்கள் வந்துருந்துச்சுன்னா கரெக்டு. ஸோ எது எது கரெக்டு? ஆனாவும் ஈனாவும் தான் கரெக்டு. காரண பெயருக்கு எடுத்துக்காட்டினை தேர்ந்தெடுக்க. மரம், மண், நாற்காலி, காற்று. ஃபஸ்ட் நம்ம காரண பெயர்னா என்ன தெரியும் தெரியணும். இடுகுறி பெயர், இடுகுறி பெயர், காரண பெயர். காரண பெயர்னா ஒரு காரணம் கருதி நம் முன்னோர்கள் வச்ச பேர் காரண பெயர். இடுகுறி பெயர்னா எந்த ஒரு ரீசனுமே இல்லாமல் வச்சது. எக்ஸாம்பிள் மரம், மண், காற்று, இதெல்லாம் வந்து இடுகுறி பெயருக்கு வரும். நாற்காலிங்கிறது நான்கு கால்கள் இருக்கிறதுனால அது வந்து நாற்காலின்னு சொல்கிறாங்க, அதான் காரணம், அதனால் காரண பெயர். கலைச்சொல் அறிதல், ஹீரோ ஸ்டோன், இது கூட பார்த்தோம். ஹீரோ ஸ்டோன்னா நடுகல், பொறிப்பு, அகழாய்வு, கல்வெட்டியல். அப்போ ஆன்சர் வந்து எனது ஹீரோ ஸ்டோன்னா வந்து நடுகல். யாருக்கு நடுகல் வைப்பாங்கன்னா ஹீரோவுக்கு தான் நடுகல் வைப்பாங்க. மற்ற ஆப்ஷன் பார்த்தோம்னா அகழாய்வு அப்படின்னா எக்ஸ்காவேஷன், இஎக்ஸ் சிஎக்ஸா பிஏ டிஐஓஎன், எக்ஸ்காவேஷன் தான் வந்து அகழாய்வு. கல்வெட்டியல், கல்வெட்டியல்னா என்னென்னா எபிகிராஃபி. எபிகிராஃபினா கல்வெட்டியல். இல்லை எபிகிராஃப் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அது கல்வெட்டு. அதே மாதிரி இங்கே வந்து இது கல்வெட்டியல். இப்போ பொறிப்புனாலும் கல்வெட்டுனாலும் ஒன்று தான். அது ஒன்றான்னு கரெக்டாக சொல்ல முடியல, ஆனால் ரெண்டுக்கும் ஒரே இதுதான் வருது. பொறிப்புனாலும் பொறிக்கிறது தானே, கல்வெட்டுனாலும் எழுதுறது தானே. ஸோ கல்வெட்டு, பொறிப்பு, இது ரெண்டுக்கும் என்ன வரும் அப்படின்னா inscription, I N S C R I P T I O N, inscription. அதுக்கு எப்படி வச்சுக்கோம்னா பொறிப்புனா பொறி வச்சுக்கிருவேன், இன்ஸ்பெக்டர் வந்து பொறி சாப்பிட்றாரு அப்படின்னு நான் வச்சுப்பேன். ஸோ பொறிப்பு அப்படிங்கிறது இன்ஸ்கிரிப்ஷன். ஸோ கல்வெட்டுனாலும் இன்ஸ்கிரிப்ஷன் தான். அதே மாதிரி கல்வெட்டியல்னா எபிகிராஃபி, கல்வெட்டுனா எபிகிராப். கலைச்சொல் அறிதல், மீடியா. மீடியானா ஊடகம், இதழியல், மொழியியல், பருவ இதழ். ஸோ நமக்கு ஆன்சர் வந்து மீடியானா ஊடகம். அப்போ இதழியலுக்கு என்னப்பா வரும் அப்படின்னா இதழியங்கிறது ஜேர்னலிசம், ஜேஓ you are ஜோர் ந இசம், ஜேர்னலிசம் தான் வந்து இதழியல். மொழியியல் அப்படின்னாலே மொழியியல்னாலே நமக்கு வந்து லாங்குவேஜ் சொல்லுவோமா? அப்போ இங்கே லிங்குஸ்டிக்ஸ், I S T I C S, linguistics, இதான் வந்து மொழியியல். அப்போ பருவ இதழுக்கு என்ன வரும் அப்படின்னா மேகசின், மெகாசினா இல்லை மேகசினா, அதான் பருவ இதழுக்கு வந்து மேகசின் தான் பருவ இதழ். வலுவு சொல்லற்ற தொடர் எதுன்னு கேட்குறாங்க. ஊசியில் நூலை கோர்த்தான், கோர்ப்பான், கோத்தான், கோர்க்கலாம். இப்போ ஊசியில் நூலை கோர்த்தானா, கோர்ப்பானா, கோத்தானா, கோர்க்கலாமா? நமக்கு படிக்காட்டி இங்கே கோர்த்தான் தான் போடுவோம். ஆனால் நமக்கு கரெக்டானது வந்து எப்படி சொல்லணும்னா கோத்தான் தான் கரெக்டு, ரொம்ப இம்பார்ட்டன்ட், கோத்தான் தான் கரெக்டு.
வலுவற்ற தொடர் எது? அதை செய்தது நான் அன்று, அதை செய்தது நான் அல்ல, அதை செய்தது நான் அல்லேன், அதை செய்தது நான் அல்லை. இங்கே நான்கிறது வர்றப்பவே நமக்கு வந்து அது வந்து உயர்திணை. அப்போ இந்த அன்றுங்கிறதும் அல்ல அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து அக்ரிணைக்கு வரும். அதனால் இந்த ஆப்ஷன் ஏயும் பியும் வராது. மிச்சம் இருக்கிறது சிடி மட்டும்தான். அதில் இந்த நான் அல்லைங்கிறது தப்பு. ஏன் தப்புனா அல்லைங்கிறது வந்து படற்கை இடத்துல வரும். ஓகேவா? அல்லைங்கிறது சார் அல்லைங்கிறது முன்னிலை. முன்னிலையிலனா நம்ம முன்னாடி இருக்கிற ஒருத்தர்ட்ட சொல்கிறதான் முன்னிலை. இப்போ நீ சொல்லுவோம்ல, அதான். அப்போ நான் அல்லைன்னு வரக்கூடாது, நீ அல்லை. நீ அல்லைன்னு வந்துருந்துச்சுன்னா கரெக்டு. இது முன்னிலையில் ஒருமையில். நீ வீர் அப்படின்னா அது பன்மையில் போயிடும். நீ வீர் அல்லீர்னா அது பன்மையில் போயிடும். ஓகே, அப்போ நான் அல்லேன் தான் கரெக்டு. அப்போ நான் அல்லேங்கிறது தன்மையில் ஒருமையை குறிக்கும். இப்போ இந்த வந்து அன்று அல்ல எதுக்கு வரும்னா, அன்றுங்கிறது பலவின் பாலில் வந்து ஒருமைக்கு வரும். பலவின் பாலில் வந்து அதாவது படற்கை இடத்துல, சாரி, அன்று அல்ல இது ரெண்டுமே அக்ரிணைக்கு தான் வரும். அதில் வந்து ஒருமையாக இருந்தால் அன்று, பன்மையில் இருந்துச்சுன்னா அல்ல வரும். ஒன்றும் இல்லை. இப்போ இது பழம் அன்று, பழம் அன்று வரும். இதுவே பழங்கள் அப்படின்னு பன்மையில் வந்துச்சுன்னா அங்கே வந்து அல்லல் அல்ல வரும். அவ்வளோதான் வித்தியாசம். ஒன் ஒருமையில் வந்துச்சுன்னா அன்று, பன்மையில் வந்துச்சுன்னா அல்ல. ஓகே, இது அடுத்த பாட்டில் பார்ப்போம்.